அருமை இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த அதிகாலை வேளையில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு குயவனானவன் தனக்கென்று சொல்லி அந்த ஒரு பொருளை வனைந்து எடுப்பதற்கு அந்த மண்ணை எடுத்து பண்படுத்தி பயன்படுத்தி அவனுக்கு பிடித்தமான பொருளாக அதை வனைந்து எடுக்கிறது வரையிலையும் அதை அழகாக அவன் நேர்த்தியாக உருவாக்குறவனாக காணப்படுகிறான். அந்த வனைந்து கொண்டு இருக்கும்பொழுது அந்த மண்ணு கெட்டு விட்டாலோ அல்லது அந்த பாத்திரங்கள் உடைந்து விட்டாலோ அதை வீணாக்காதபடிக்கு அதை மறுபடியும் அதை பண்படுத்தி உருவாக்குகிறவனாக காணப்படுகிறான். பரலோகத்தின் தகப்பனும் கூட அவருக்கு உகந்தவர்களாக நம்ம மாற வேண்டும் என்று சொல்லி அவரும் நம்மளை நேர்த்தியாக பண்படுத்தி பயன்படுத்தி பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். தேவன் நம்மளை உடைப்பார் என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக பயன்படுத்துவார். ஆனால் நம்ம உடைக்கிற விதம் எப்படிப்பட்டது என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மனிதன் மூலமாக நம்ம உடைக்கப்படுவோம் என்று சொன்னால் அவர்கள் அப்படியே உடைந்து போய்விட்டாலே என்று சொல்லி விட்டு விட்டு போய்விடுவார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. அவர் உடைத்து அவர் உருவாக்கி பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே உங்களுடைய ஜீவியத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை உடைத்து என்னிடத்தில் காணப்படுகிற குறைகளை எல்லாவற்றையும் நீர் மாற்றி என்னை நேர்த்தியாக அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதாக அநேகர் பயன்படுத்தக்கதான ஒரு கருவியாக என்னை மாற்றும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர் நிச்சயமாகவே உங்களை பயன்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே வாழுகிறதான மனிதர்கள் உங்களிடத்திலே என்ன குறைகள் இருக்கிறது என்பதை குறித்து அவர்கள் பார்ப்பார்கள். அந்த குறைகளை சொல்லி சொல்லி உங்களை வேதனைப்படுத்துகிறவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அந்த குறைகளை எல்லாவற்றையும் மாற்றி நேர்த்தியாய் நம்ம நிறைவுள்ளவர்களாக ஆண்டவர் மாற்றுவார். ஆகவே நீங்கள் யாருடைய கரத்தில் இருக்கிறீர்கள் என்பது மிக முக்கியமானது. மிகவும் கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுகிறவர்களாக காணப்படுங்கள். உங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அபரிதமாய் என் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. God bless you.